அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாமே. இன்னும் இங்கே புலம்பல் முடியல, ஜெலன்ஸ்கியோட புலம்பல் இன்னும் முடியாமல் ரொம்ப புலம்பிட்டே இருக்கிறாரு. அதனால் நம்மளும் போய் ஜாலியாக கலந்துக்கலாம். என்ன தாக்குதல் குறைந்திருக்கிறதானா குறையல. ட்ரம்ப் நினச்சிக்கிறாரு, நம்ம ஃபோன் பண்ணி பேசிட்டாவே நம்மளுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்குறாங்க, நம்மளால தான் அந்த உலகத்தில் இருக்கிற மொத்த யுத்தமும் நீக்க நின்று போச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று இந்த வீடியோ பதிவில் அடங்கியிருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ட்ரம்ப் அவர்கள் ஃபோன் பேசினதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி இரவு வந்து ஃபோன் பேசினார். அதுக்கப்புறம் வந்து உக்ரைனில் நிஜமாவே அமைதி நிலவுகிறதா அப்படின்னா நீங்கள் இருக்கிற சம்பவத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது பத்தொம்பது இருபதாம் தேதி ட்ரோன் தாக்குதல் மட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது என்று. அப்போ இந்த இடத்துல அவர் ஒரு மனுஷனாவே மதிக்கலை அப்படின்னு நம்மளுக்கு தெரியுதா? பயங்கரமாக சொன்னார், மிரட்டணும்னு சொன்னார், அன்பாவும் பேசிட்டேன்றாரு. ஆனால் இது பார்த்தோன்னா எந்த பேச்சும் ஒன்றும் தெரியல. எல்லை பகுதியில் யுத்தங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லை பகுதியில் இந்த சிவப்பு கலர் புள்ளி புள்ளியாக இருக்கு பாருங்க, அதெல்லாம் தாக்கல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட கேப்பே கிடையாதுங்க. சரி, ரஷ்யா என்ன நினைப்பாங்க, இந்த தாக்கல் நடத்துவதற்கான காரணங்கள் என்ன, ஏன் இந்த அளவுக்கு நிகழ்த்துறாங்க அப்படின்னா, இன்னைக்கு மற்றொரு வீடியோ பதிவு இன்னைக்கு ரஷ்யா வெளியிட்டு இருந்தாங்க. இஸ்காண்டர் மிசைல்ஸ் மூலியமா அவங்க பெரிய ஒரு ட்ரைனிங் கேம்ப்பு, யாரு உக்ரைனுடைய ட்ரைனிங் கேம்ப்பு, நல்ல வீரர்கள் வந்து ஃபுல்லாக குரூப்பாக வந்து ஜெலன்ஸ்கி வாழ்க ஜெலன்ஸ்கி வாழ்கன்னு சொல்லிட்டு மார்ச்சிங் பண்ணிட்டு போகிறாங்க. நான் சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன், நீங்கள் அதை எடுத்துக்காதீங்க. ஏதோ ஒன்று சம்திங் போகிறாங்க, ரஸ்கா குஸ்கான்னு போவாங்க அவங்க. போயிட்டு அந்த ட்ரைனிங் எடுக்கிற கேம்ப்பு மேபி நிறைய இழப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, சரி, மார்க்கோ ரூபியோ அவர்கள் அமைதி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு. யாரு? அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி சொல்றாங்க. அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு சில விஷயங்களை நீங்க அடக்கி வாசிக்கணும். இன்னைக்கு வெளிப்படையவே சொல்றாரு, நாங்க மறுபடியும் உக்ரைனுக்கு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஆயுதங்களை உக்ரைன் கொடுக்கறதுல எந்த மாற்று கருத்து மேல நாங்க உறுதி பண்ணிட்டோம்னு சொல்றாரு. சரி, அப்ப ரஷ்யா அமைதி வரலாமா வரக்கூடாதா அப்படின்றது நம்மளுக்கு புரியும், என்ன என்ன முடிவு எடுக்க போறாங்கன்ட்டு. அப்புறம் உக்ரைனுடைய பத்திரிகைகள், குறிப்பா பிசினஸ் இன்சைடர் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து ரஷ்யா மிகப்பெரிய வீரர்களோட தயார் நிலையில எல்லை பகுதியில பயங்கரமா இருக்காங்க, உக்ரைனுடைய மீட் கிரைண்டர்ல வந்து மாற்றுறதுக்காகவே தயாரா இருக்காங்கன்னு ஒரு, அதாவது ஒரு புகழ்ச்சியா, இப்ப இருபத்தி மூணாம் புலிகேசி போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதாவது யூகே இன்டெலிஜென்ஸ் சொன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா இவங்க மீட் கிரைண்டர் மாதிரியா இவங்க இவங்க கிட்ட குண்டடிப்பட்டு சாவறதுக்குன்னே லட்சக்கணக்கான மக்கள் அணிவகுத்து நிக்கிறாங்களாம். வசனம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு, ஆனாங்க ரிசல்ட்ல அவ்வளோ இல்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கமும் கூட இருக்கும். அது இல்லாம உக்ரைனுடைய பத்திரிகைகள் போயிட்டு அமெரிக்காவில் பே இது சர்வே எடுத்தாங்களாம். இது ரொம்ப முக்கியம். யாரு? உக்ரைனுடைய பத்திரிகைகள். யாரு?
ப்ரொவடா அப்படின்ற ஒரு பத்திரிக்கை அமெரிக்காவில் போயிட்டு சர்வே எடுத்ததில் அமெரிக்காக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் அமெரிக்க மக்கள் வந்து கண்டிப்பாக உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணும், உக்ரைன் இல்லாமல் அமெரிக்கா இல்லைன்னு ஓட்டு போட்டிருக்காங்களாம். யாரு? இவங்களுக்காக. சரி ரைட்டு, அவங்கவுங்க நாட்டிலே சர்வே எடுக்க அவங்களால முடியல, இன்னும் அவங்க நாட்டுக்குள்ளே எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க போயிட்டாங்க. இப்போ எங்கள் பாட்டி காலத்தில் சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க கண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்க முடியுது. ஐரோப்பாவும் பிரிட்டனும் இணைந்து பொருளாதார தடை, இருபதாவது பொருளாதார தடை, இருபதா பதினேழுல இருந்து இருபதுன்னு நினைக்கிறேன், இருபதாவது பொருளாதார தடை. அது இல்லாம பிரிட்டன் தனியா போடுறாங்க. ரஷ்யானுடைய முக்கியமான பேங்க், சென்ட்ரலைஸ்டு பேங்க் ஒன்று இங்க ஃப்ரோசன் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை வந்து ஒட்டுமொத்தமா நாங்க நீக்க போறோன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. உக்ரைன் என்ன சந்தோஷத்துல இருக்காங்கன்னா, இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல் சோதனை ரஷ்யா பண்ணாங்க, அது வந்து ஃபெயிலர் ஆயிடுச்சான். இரண்டாவது தடவையா ஃபெயிலர் ஆயிடுச்சான். அப்படி இருக்கும்போது அவங்களால என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நாங்க தைரியமா இருக்கோன்றாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமா இருங்க. ஆனா பாருங்க, பேச்சுவார்த்தைன்னு அமைதிக்கு வரேன்னு ரஷ்யா திடீர்னு சொல்லும் போது இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வரமாட்டாங்கன்றாங்க. இதே இவங்க யாரு, உக்ரைன் என்ன பண்ணாங்க, அங்க போயிட்டு எங்க துருக்கியில போயிட்டு எர்டோகன் அவர்களை போய் பார்த்துட்டு எங்க தலைவர் வந்துட்டாரு, ஆனா இன்னும் ரஷ்யா அதிபர் வரல. அப்ப இதுல இருந்தே என்ன தெரியுது, யார் அமைதி விரும்பலன்னு தெரியுது, யார் தாக்கல் நடத்துறாங்கன்றதுக்கான காரணங்கள் தெரியுதுன்றீங்க. சரி, ட்ரம்ப் அவர்கள் இப்ப போன் பேசி புட்டின் அவர்கிட்ட ஓகேப்பா நான் வந்து அமைதி கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா ட்ரம்ப் வெடிய வெடிய வீடியோ போறாரு. சரி, ட்ரம்ப்னு வந்து பாருங்க, ஜெலன்ஸ்கி வந்து வெடிய வெடிய வீடியோ போடுறாரு. நான் வந்து எங்க நிலங்களை ஒரு ஒரு இன்ச்சு கூட விட்டு கொடுக்க மாட்டேன், நான் மறுபடியும் எங்க ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி நான் முடிவு சொல்றேன். இல்ல இல்ல யூகே போய் பொருளாதார போடுறாங்க, இல்ல இல்ல மற்ற நாடுகள் பொருளாதார போடுறாங்க. திடீர்னு இன்னைக்கு காலையில புது வீடியோ போடுறாரு, நாங்க வந்து எந்த சூழ்நிலையிலும் விட்டுலாம் கொடுக்க மாட்டோம், நாங்க வந்து எல்லாத்தையும் நாங்க பிடிச்சிட்டு அதுக்கான இழப்பீடுகளை வாங்காம விட மாட்டோன்றாரு. அப்புறம் புரிஞ்சுக்கலாம் நம்ம இது எதை நோக்கி போகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துல எல்லாமே ஒரு சட்டன் ரீஜ், ஒரு ஒரு ரேஞ்சு தாங்க. அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான். அது எப்பன்றதான் இருக்கு. ஜெலன்ஸ்கிக்கான காலம் அது எப்பன்னு தெரியல. நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறாங்க நட்பு நாடுகள் நினைச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கடைசியில ஒரு செக் வைப்பாங்க, அதை கூடிய ஒரு புரிஞ்சுப்பாரு. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா இல்லாம இன்டர்நேஷனல் பேண்டமிக் சுச்சுவேஷன் நம்ம கையாள வேண்டும். ஏன்னா சமீபத்துல இருந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு ஃபண்டிங் கொடுக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு இன்னைக்கு சீனா வந்து ஒரு செக் வச்சுட்டாங்க. சீனா என்ன பண்ணாங்க, ஒரு ஐநூறு மில்லியனுக்கான ஃபண்டை வந்து திடீர்னு நாங்கள் நிறுத்துறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்பா திடீர்னு நீங்கள் ஏன்பா நிறுத்துறீங்க, அமெரிக்கா போனால் என்ன நான் கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணிட்டாங்க, தைவானுக்குன்னு தனி பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அவங்களும் முன்னாடி உட்கார வச்சுட்டாங்களாம். அது எப்படிங்க நீங்கள் நாங்கள் காசு கொடுக்குறோம், நாங்கள் நீங்கள் எப்படி நீங்கள் தைவானை கூப்பிடலாம் அப்படின்னு சீனா வெகுண்டு எழுந்துட்டாங்க. ஓஹோ, இதில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே வந்து மண்டே பிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே அமெரிக்கா அவங்க ஒரு பக்கம், கொடுக்குற ஆளு இவங்க ஒரு பக்கம். பேசாமல் ஒரே ஒரு ஐடியா தான், சும்மா வெட்டியாக நீங்கள் சம்பளம் வாங்குறது இழுத்து க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டு போயிடுங்க. இதுக்கப்புறமும் ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன் அது இதுன்னு வருது அப்படின்னா எல்லாம் விளையாட்டு செய்திகளாக பார்க்குறாங்க. அந்தந்த நாடுகள் அவங்கவுங்க சமாளிச்சுக்கிறாங்க. ஏழை நாடுகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இன்னைக்கு ஐரோப்பா என்ன சொல்கிறாங்க, ஆப்பிரிக்காவுக்கு இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃப்ரீ கேஷ் மாதிரிலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்றாங்க. நாங்கள் என்னதான் ஃபண்டிங் கொடுத்தாலும் அகதிகளை திருப்பி திருப்பி எங்கள் நாட்டுக்குள்ளே தான் அனுப்புகிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ஏன் ஃப்ரீ கேஷாக கொடுக்கணும், அதெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. வேணா இதுக்கப்புறம் மெட்டீரியலாக உணவுகளாகவோ மற்றதாகவோ நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அந்த அந்த நாடுகள் அவங்கவுங்க பார்த்துட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் போல. ஸ்பெயினில் வந்து நேற்று என்ன ஆச்சுன்னா திடீர்னு எல்லா ஒரு நெட்வொர்க் கூட வேலை ஆகலை, கம்ப்ளீட் அவுட்டு, எலக்ட்ரிக்லேருந்து எல்லாமே. என்ன ஆச்சுன்னு தெரியல. இன்னைக்கு கொஞ்சம் சகஜ நிலைமைக்கு வந்திருக்கு. திடீர்னு ஒரு இரு ஒரு பதினெட்டு மணி நேரம் பக்கம் சொல்கிறாங்க. என்ன ஆச்சு ஸ்பெயினுக்கு, ஏன் எந்த நெட்வொர்க் எடுக்கல, எலக்ட்ரிக் சாதனங்கள் எதுவுமே ஒர்க் ஆகலை, நேஷன் வைடு எலக்ட்ரிசிட்டி அவுட்டுன்றாங்க. ஏற்கனவே பிரான்ஸில் கொஞ்சம் இடையில பயங்கரமாக ஆட்டம் காட்டினது. யார் உள்ள புந்து வேலை செஞ்சாங்க என்னன்னு தெரியல. பட் ஸ்பெயின் யார் மேலே சந்தேகப்படுவாங்கன்னா இஸ்ரேல் மீது சந்தேகப்படுவாங்க. ஏன்னா ஸ்பெயின் இடையில பொருளாதார போராட்டம் மாதிரிலாம் இடையில சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். கத்தார் வந்து பிரான்ஸுக்கிட்ட ஒரு பத்து பில்லியன் யூரோஸ் அளவுக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறோன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. திடீர்னு கத்தார் இந்த அளவுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய அண்ணங்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்களா என்னன்னு தெரியல. எந்த நாடு எந்த நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமல் யாராலையும் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதே மீறி பண்ணோம் அப்படின்னா அதை உள்ள நுழைஞ்சி அதை எப்படியெல்லாம் நிறுத்த முடியுமோ அதை நிறுத்த தான் பார்ப்பாங்க. அதுக்கு நம்ம நிறைய உதாரணம் கூட சொல்லலாம் நம்ம. ஏன்னா இதே யூகேவும் பிரான்ஸும் ஆஸ்திரேலியாவும் இணைந்து ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஒன்று, அணு ஆயுதம் சுமந்த சென்ற நீர்மூழ்கி கப்பல் ஒன்று ப்ராஜெக்டை உருவாக்குனாங்க. திடீர்னு அமெரிக்கா உள்ளே பூந்து பிரான்ஸ் வெளியே தூக்கி போட்டு அவங்க உள்ளே நுழைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க நுழைஞ்சதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆச்சானா இன்னுமே சக்ஸஸ் பண்ணல, அது ஆன்கோயிங் தான் இருக்குது. இந்த மாதிரி நீ உலகத்தில் எத்தனை எக்ஸாம்பிள்னாலும் சொல்லலாம். இல்லை அவங்க இல்லாமல் சீனா வந்து Silk Road Belt and Road இனிஷியேட்டிவ் try பண்ணாலும் அதையும் அவங்க கெடுக்க விரும்புவாங்க. சரி, சீனா இல்லாமல் நம்ம ஆப்கானிஸ்தான், ஈரான், ரஷ்யா பாதைகள் நம்ம உருவாக்கணும், நம்மளையும் கெடுக்க வருவாங்க. உலகத்தில் எங்கே நல்லது நடந்தாலும் பிடிக்காது அவங்களுக்கு, அது அவங்கள சார்ந்த நல்லதாக இருந்தால் மட்டும் தான் பிடிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க எண்ணம் அது மாதிரி இல்லையா, யார் அமெரிக்காவோட எண்ணம் அது மாதிரி. நம்ம எப்போவுமே நான் விமர்சனம் மட்டும் இல்லை, அமெரிக்காவை மட்டும் எப்பவும் நம்ப மாட்டேன்றதை நம்ம எப்போனாலும் சொல்ல தயாராக இருப்பேன். ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தி.
குறிப்பாக செங்கடல் பகுதியில் சீனா என்ன பண்ணிட்டாங்க, மே இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நான் ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் பண்ண போகிறேன், யாரும் இந்த ஏரியா பக்கம் வந்துடாதீங்கன்றாங்க. ஐயா உங்க விளையாட்டு செய்திக்கு ஒரு அர்த்த ஒரு எல்லையே இல்லையா, போங்க தள்ளின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த தூள் படத்தில் விவேக் வந்து பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணுவார், பயங்கரமாக பண்ணுவார். கடைசியில் அந்த பறவை முனிய மாதிரி என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கையில தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் கடைசியில் தள்ளி போய் விளையாடுங்கப்பா, சும்மா என்னமோ என்ன குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் சாப்பிட்டு விளையாடுற மாதிரி ஏதோ கொள்ளு பட்டாசை போட்டு வெடிச்சிட்டு இருக்கீங்க. சின்ன சின்ன அந்த ஊசி வெடி பிஜிலி வெடியெல்லாம் போட்டு வெடிச்சிட்டு போங்க அந்த பக்கம் தள்ளின்ற மாதிரி தான் விளையாட்டு செய்தியெல்லாம் அதை கடந்து போக வேண்டியதான் சீனாவுடைய செய்திகளை. அந்த மாதிரி தான் இருக்கு. விக்ரம் அவர்கள் வந்து விக்ரம்னே வருது பாருங்க, கஷ்டப்பட்டு அவர் எக்ஸசைஸ் பண்றாரு. கடைசியில் என்ன பண்றாரு, பறவை முனியமா தூக்கி போட்ட மாதிரி. இப்போ என்னதான் சீனா முடிக்க முடிக்க எக்ஸசைஸ் பண்ணாலுமே இது எங்களுக்கு அதை விட சிறந்த விளையாட்டு செய்தியாக நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அமெரிக்கா தான் கண்ணில் ஏதோ விளக்கெண்ணையை விட்டுட்டு ஐயோ அடிக்க போறாங்க தைவானை, தயாரா இருங்க, ஆயுதங்களை கொடுங்கன்னு ஒரு பரபரப்பு கிளப்பிட்டு இருக்காங்க. அவங்களோட எண்ணத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.